நீலகிரி மாவட்டம் பந்தலூர் எருமாடு வயநாட்டின் செட்டி சர்வீஸ் சொசைட்டி சார்பில் குடும்ப சங்கமம் நிகழ்ச்சி நடைபெற்றது. தலைவர் வேணுகோபால் தலைமை வகித்தார். செயலாளர் சண்முகம் வரவேற்றார். நிர்வாகி வாசு நிகழ்ச்சிகளை துவக்கி வைத்தார். மனநல ஆலோசகர் டாக்டர் அனூப் இளைய தலைமுறையினர் வாழ்வை மேம்படுத்திக் கொள்வது குறித்தும் இடர்பாடுகளை களைவது குறித்தும் விளக்கி பேசினார். மகளிர் அணி பொறுப்பாளர் யசோதா மற்றும் சங்க நிர்வாகிகள், சமுதாய மக்கள் பங்கேற்றனர். வெளியூரில் வந்த உறவினர்களுடன் சந்தித்து மகிழ்ந்தனர். கோவிந்தன் நன்றி கூறினார்.
வயநாடன் செட்டி சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 1400 ஃபேமிலிஸ் இருக்காங்க. எல்லா ஃபேமிலிஸ்ல இருந்தும் நம்ம பசங்க எல்லாம் வெளியில படிக்கிறாங்க, படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் பொங்கல் விழாக்கு எல்லாருமே இங்கே வந்துருவாங்க. அப்போ அவங்கள எல்லாருமே சேர்த்து தான் இந்த மாதிரி ஒரு குடும்ப சங்கமத்தை நடத்துறாங்க. அதுல வந்து வெளியில இருக்கிறவங்க இருக்கு நிறைய. ஆனா ஒட்டுமிக்கவரும் வந்து இங்க விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 80% ஆளுங்க வந்து விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள எல்லாருமே சேர்த்து ஒரு குடும்ப சங்கமம் எல்லாரும் கூட்டம் எல்லாருமே பார்க்கலாம். அதோட சேர்த்து ஒரு விழிப்புணர்வு முகாம். அது வந்து நம்ம பசங்களை எப்படி வளர்க்கணும், இப்போ இருக்கிற கெட்ட பழக்கம் எல்லாம் இருக்கு நிறைய. அதுக்கெல்லாம் ஒரு அது இருந்தாலும் ஒரு விடுதலை வரணும். அதுக்கெல்லாம் சேர்த்து தான் இப்போ அது சொல்ற மாதிரி தான் ஒரு இது விழிப்புணர்வு முகாம் நடத்திட்டு இருக்காங்க.